வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு மிகவும் கவலை தோய்ந்த விடய பதிவாகவும், அதைவிட எமது இளைஞர்களை இந்த சமூகத்தை விழிப்புணர்வு ஊட்ட வேண்டியதும் இந்த பதிவினுடைய நோக்கம். ஆகவே பதிவுக்குள்ளே நாங்கள் உடனடியாகவே போவோம். அதுக்கு முதல் இந்த யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஆதரவை தாருங்கள். வாருங்கள், விடயத்துக்குள்ள நேரடியாக வருவோம். என்ன விஷயம் என்றால், டிசம்பர் 9ஆம் திகதி நாங்கள் ஒரு துயரச் செய்தியை, ஈழத்தமிழர் ஒருவர் இறந்து போன, அதுவும் இளைஞன் இறந்து போன ஒரு துயரச் செய்தியை ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருந்தது, அவருடைய நண்பர்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருந்தது. ஐரோப்பாவிலே ஜெர்மனி தேசத்திலே வெறும் 25 வயது நிரம்பிய பல கனவுகளை சுமந்த ஓர் இளைஞன், ஈழத்திலே யாழ்ப்பாணத்தில் ஊரெழுவை சேர்ந்த பிறப்பிடமாக கொண்ட இளைஞன் ஜெர்மனியிலே டிசம்பர் 9ஆம் திகதி அதிகாலை 2:30க்கு அந்த துயரச் செய்தி கிடைக்கப்பட்டிருக்கிறது. இறந்திருக்கிறார். என்ன காரணம்? போய் எத்தனை வருடம்? 2 வருடம் என்ற மிக குறைந்த சொற்ப காலத்துக்குள்ளேயே அவருடைய இறப்பு அவருடைய உறவுகளை, பெற்றோரை, நண்பர்களை பலமாக பாதித்திருக்கிறது. அவருடைய ஆத்மா சாந்தியடைய முதல் பிரார்த்தித்துக் கொண்டு என்ன நடந்தது என்கின்ற விஷயத்தை எல்லோருமே, புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற ஆட்களும் சரி, இப்ப ஈழத்தேசத்தில் இருக்கிற ஆட்களும் சரி, வெவ்வேறு நாடுகளில் வசித்துக் கொண்டிருக்கிற தமிழர்களும் சரி, பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கும் விழிப்புணர்வு ஊட்டுவதற்காக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வெளிநாட்டு மோகத்தினால் எத்தனை உயிர்கள் பறி போய் கொண்டிருக்கின்றன. கனவுகளை சுமந்த உயிர்கள் வீணாக மண்ணோடு மண்ணாக சாம்பலோடு சாம்பலாக போகின்றன. இந்த இளைஞன் பல கனவுகளோடு உழைக்க வேண்டும், குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்திலோ என்னவோ 2 வருடங்களுக்கு முன்னர் ஜெர்மனி என்கின்ற புலம்பெயர் தேசத்தை முகவர்கள் வாயிலாக காசுகளை கட்டி அங்கே போயிருக்கின்றார். போய் அங்கே அகதி முகாமிலே, அகதி தஞ்சம் கோரி முகாமிலே இருந்திருக்கின்றார். அவருக்கு உரிய வேலைகள், சரியான வேலைகள் கிடைக்காது. உங்களுக்கு தெரியும், இப்ப எல்லா நாட்டிலையும் பொருளாதார சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. கனடா உட்பட, யூகே உட்பட, அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகள் முழுவதுமாக இலங்கை போலவே பொருளாதார சிக்கல்களும் வேலை வாய்ப்பின்மைகள், பண வீக்கங்கள் இருக்கின்றன. அதை ஒத்துக்கொள்ள வேண்டும். முதலாவதாக அதிலே இவருக்கு சரியான வேலை வாய்ப்புகளும் இல்லை. அதை விட இவருடைய கேசுகளும் இந்த அகதி தஞ்ச கோரிக்கைகளும் வந்து இவருக்கு சரியாக ஒரு பாசிட்டிவாக கிடைக்கவில்லை. அந்த விரக்தி, வேலையின்மை, சரியாக உழைப்புகள் இல்லை, சொந்தங்களுக்கு அனுப்புவதா அல்லது முகவருக்கு இவருக்கு வந்து வந்த கடனை அடைப்பதா, வீட்டு வாடகைகள், உணவுகள் என்று தனிமையிலேயே புரண்டு தள்ளி இருக்கின்றார். பல நாட்கள் வந்து அவர் பெற்றோர்களுக்கே நேரடியாக தொலைபேசி அழைப்பெடுத்து சொல்லியிருக்கின்றார், நான் வரப்போகின்றேன், பயங்கர கவலையில் இருக்கிறேன், டிப்ரெஷனாக இருக்கிறேன், எனக்கு மன விரக்தியாக இருக்குது, எனக்கு வாழ பிடிக்க இல்லை, நான் ஊருக்கே வரப்போறேன், ஊருக்கே வரப்போறேன், ஊருக்கே வரப்போறேன் என்று அடிக்கடி சொல்லியிருக்கிறார். இவர்களும் என்ன, ஒரு ஆறுதலை சொல்லிவிட்டு அப்படியே வைப்பது. ஆனால் இந்த ஈழத்திலே இருக்கிற யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற அல்லது வேறு நாட்டிலேயாவது வாழுகின்ற தமிழர்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களே, உறவுகளே, அக்கா தங்கைமார்களே, நீங்கள் தம்பியை அனுப்பியிருப்பீர்கள் அல்லது மாமனை அனுப்பியிருப்பீர்கள், மச்சானை அனுப்பியிருப்பீர்கள் அல்லது கூட பிறந்த சகோதரங்கள் சகோதரிகளை அனுப்பியிருப்பீர்கள். ஆனால் அவர்கள் என்ன சொல்லனா துன்பங்களை அங்கே அனுபவித்துத்தான் உங்களுக்கு பணங்களை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள், கடன்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஒன்றும் யூரோக்களை ரோட்டிலே இருந்து பறித்து எடுப்பதல்ல, அல்லது நடந்து போகல நடைபாதையில டொலர்களை விழுந்து பொறுக்கி எடுத்துவிட்டு அப்படியே அனுப்புவதல்ல. ஒரு டொலருக்கு பின்னாலே பல சரித்திரங்கள், வியர்வைகள், இரத்தம் தோய்ந்த உழைப்புகள் இருக்கின்றது. அதை முதல் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அதிலிருந்து தான் நன்கொடையா தெரியணும், வீட்டு பராமரிப்புக்கு தெரியணும், உங்களை ஏதாவது முன்னேற்றணும் என்று காசு தெரியணும். ஆனால் நீங்கள் கண்டபடி செலவழித்து கொண்டு பல பேர் மோட்டார் பைக்கில், உயர் ரக மோட்டார் பைக்கில் எடுத்துக்கொண்டு திரிகிறது. ஐபோன் கொடுத்த உடனே ஏதோ அங்கே இருந்து சும்மா வருது என்று நினைப்பான் நீங்கள் அவர்களை திருப்பி திருப்பி விராண்டி விராண்டி நீங்கள் சுவருவது. ஆனால் அங்கிருக்கிற நிலைமையை நாங்கள் நேர சென்று பார்க்கின்ற பொழுதுதான் தெரியும் ஒரு டொலரை உழைப்பதென்பது எவ்வளவு சிரமமானது, அதற்கு பின்னால் எவ்வளவு வலி இருக்கும் என்று. நாங்கள் இந்த பதிவுக்குள்ள வருவோம். இந்த பையனும் விசா இல்லை, வேலை இல்லை, உரிய வேலைகளுக்குரிய ஊதியங்கள் இல்லை, குடும்பத்துக்கு அனுப்பணும், கடன் சுமை என்கின்ற எல்லாம் வாட்டி வதைத்து ஒரு டிப்ரெஷன் மன நிலைமைக்குள்ள தள்ளப்பட்டுட்டான், இடர் நிலைமைக்கு தள்ளப்பட்டான். நண்பர்களோட கதைக்கிறத குறைச்சிட்டான். மற்றது இப்படியான ஒரு இயந்திர உலகத்தில் நின்று கதைக்கிறதுக்கு, ஃபோனில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கூட நண்பர்களுக்கு நேரம் இருக்காது. சில பேர் வந்து வீணான உரையாடல்களை செய்வார்கள், பல தமிழ் சங்கங்களை வைத்திருப்பார்கள். இவ்வாறானவர்கள் இனம் கண்டு அவர்களுக்கு நாங்கள் தெளிவூட்டல்களையும் மன ஆளுமை விருத்தியையும் வந்து கொடுக்க வேண்டும், கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும், நல்ல அறிவுரைகளை கொடுக்க வேண்டும், நல்ல நண்பர்களோடு பழக வேண்டும். அப்படி என்றால் நீங்கள் அப்படி இனம் கண்ட நண்பர்கள் அவர்களை ஆலயங்களுக்கு, வெவ்வேறு திரைப்படங்களுக்கு, வெவ்வேறு விழாக்களுக்கு நீங்கள் அங்கே போடா இங்கே போடா என்று அறிவுரைகளை சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒட்டுமொத்தமாகவே ஒரு தனிமைப்பட்ட வாழ்க்கை, அதுவும் விண்டர் நேரங்களில் இன்னும் தனிமை, வெளியில போயாத போனா வேலை, வந்தா வீடு, வேலையும் இல்லாட்டிக்கு இங்க புலம்பெயர் நாடுகளில் வாழ்க்கையை நடத்துறதுன்றது எவ்வளவு பெரிய சிக்கலான விடயம். வாழ்வா சாவா போராட்டம். இலங்கையில இருந்து கொண்டு வீட்டுக்குள்ள இருக்கலாம், ஸோ நல்ல தண்ணீர் வரும், நல்ல சொந்த வீடு, கரண்ட் இருக்கும், தண்ணி இருக்கும், எல்லாமே இருக்கும். இருந்தால் பப்பா பழத்தை பிடுங்கி சாப்பிடலாம், பிலாக்காயிலே கறி வைத்து சாப்பிடலாம், பருப்பு வாங்கி சாப்பிடலாம், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் இங்கே ஒரு வேலை இல்லாமல் இருப்பது என்பது வாழ்வா சாவா போராட்டம். ஒரு மாதம் நீங்கள் வாடகையை செலுத்தவில்லை என்றால் எந்த மனிதாபிமானமும் பார்க்க மாட்டார்கள். வெளியே போடா நாயே என்று தள்ளிவிடுவார்கள், வெளித்தள்ளி விடுவார்கள். அதுதான் இந்த இயந்திர உலகம். பணத்துக்கு மட்டும்தான் மதிப்பு, அதாவது யூரோவுக்கு மதிப்பு, டாலருக்கு மதிப்பு, பிராங்குக்கு மதிப்பு, இப்படி பணத்துக்குத்தான் இந்த நாடுகளிலே மதிப்பு, மனிதர்களுக்கு அல்ல. அதை நாங்கள் முதல் தெளிவு, அது உறவுகளுக்குள்ளேயும் இருக்குது, நண்பர்களுக்குள்ளேயும் இருக்குது. பணத்துக்குத்தான் மெயினான மதிப்பு. இது நீங்கள் யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு போல உறவுகள் என்றால் ஓவென்று வருவார்கள் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. அதை விட இவர்கள் இந்த பையனும் வந்து நல்ல மன அழுத்தத்துக்குள்ள உள்ளாகி இருக்கிறார். அந்த வீட்டுக்காரராவது சரியடா அப்பன், காசை பிறகு பார்க்கலாம், நீ வாண்டு ஒரு அட்வைஸை கொடுத்துருக்கிறார். இப்படித்தான் பல பிள்ளைகள் பல யுவதிகள் தவறி போறது என்ன விஷயம் என்றால், தன் பிரச்சனையை மனம் விட்டு கதைக்க நண்பர்களும் இல்லாம தாய் தந்தையர்கள்ட்ட ஓப்பனாக கதைச்சா கூட அவ இந்த சீரியஸ்னஸை புரிஞ்சு கொள்ள வேணும். உடனே சொந்தக்கார வீடுகளை அணுகிய வந்து அவனுக்கு ஒரு மன ஆளுமையை கொடுக்கணும், ஆதரவை கொடுக்கணும். இல்லைன்னா தம்பி கஷ்டமெண்டா வெளிக்கிட்டு வாடாப்பன், பிறகு போய் அவ சம்பாதிக்கலாம் என்று தான் நீங்கள் சொல்ல வேண்டும். பல பேர் செய்கிற வேலை. இப்ப முந்தி இருந்தது போர்க்காலத்தால் உயிர் பிழைக்க வேணும் என்று புலம்பெயர்ந்தார்கள். அதை விட அக்கா தங்கச்சியை கல்யாணம் கட்டி கொடுக்க வேணும், கரை சேர்க்க வேணும், சீதனங்கள் இருக்கணும், அதை விட தங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேணும், வறுமை நிலையில மீள வேணும் என்று தான் பலர் வெளிநாடுகள் ஆசைக்கு புறப்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அங்க வெளிநாட்டு ஆசை இல்லாதவனே என்ன செய்கிறான்? நீ வாடாப்பா எடுத்து விடுறேன், நீ வாடாப்பா எடுத்து விடுறேன் இங்கே இருக்கிற ஆக்களும் கூப்பிடுறது. அதை விட அங்கே இருக்கிற பெற்றோரும் இவன் என்னடாப்பா இப்படி பைக்குகளையும் அங்கேயும் இங்கேயும் திரிறான், போடா அண்ணேட்ட போடா மாமனிட்டு என்று சொல்லி இவர்களும் புஷ் பண்ணி அனுப்பினா அங்கே போறதுகள் எல்லாம் யாழ்ப்பாணத்தை தெரிஞ்ச மாதிரி பைக் ஓடின இதுலையும் ஒரு தொழிலுக்கு ஒழுங்கா போகாத மனநிலையிலையும் எல்லா படியங்களையும் சொல்லியில மன்னிக்க வேணும். அங்கே போயும் யூரோப்பில் கனடாவில் எல்லாம் இந்த விசிட்ட விசாவில் வந்த கேஸுகளை பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் எல்லாரையும் சொல்லிடுறேன், அதான் நான் திருப்பி சொல்கிறேன். யாழ்ப்பாணத்தில் எப்படி இருந்துச்சுனமோ அதே மனநிலையில் ஒரு ஃபன்னான டைப்பு எல்லாம் தெரியணும். அவைக்கு உழைக்கோணும், கடன்களை கொடுக்க வேண்டும், அல்லது வந்து ஒரு முந்தியானாக்கள் ரெண்டு வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உழைப்பார்கள். இப்போ இவர்களும் வந்து இந்த இறந்து போன பையனை நான் பிள்ளையா சொல்லிட பலர் வந்து அப்படி ஒரு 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 ஆடம்பர வாழ்க்கை மாதிரி, ஒரு ஜொலி வாழ்க்கை மாதிரி புலம்பெயர் தேசத்தை பார்க்கறதால அவைக்கு வருமானத்தை ஈட்ட முடியாத புத்திகளும் அந்த நோக்கங்களும் இல்லை. ஆகவே செலவு அதிகரிக்கும். செலவு அதிகரித்தால் இவர்களால் தாக்கு பிடிக்க முடியாது. ஆகவே மன அழுத்தத்திற்கும் யோசனைக்கும் வீட்டுக்கும் அனுப்ப முடியாத யோசனைகளுக்குள்ள ஆளாவார்கள். இறுதியில பலர் தற்கொலைகள் கூட செய்திருக்கிறார்கள். நான் கேள்விப்பட்டே பலர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். ஏன் பிரான்சில கூட உங்களுக்கு தெரியும், கடந்த இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பிரான்ஸ்ல இருந்தும் பார்ப்பீங்க. பிரான்ஸ்ல கடந்த வருடம் என்ன நடந்தது? ஓடுகின்ற ரயிலிலே ஒரு இளைஞன் குதித்து தற்கொலை செய்தான். அவனுக்கு விசா இல்லை, அதை விட கடன் சுமை, வீட்டுக்கு வந்து வட்டிக்காரங்கள் கத்தி கொண்டு நிற்கிறாங்க என்ற கடன் சுமையில அவர் சூசைட் பண்ணி இறந்தார். இப்படியான வெளியில வராத பல செய்திகள் இருக்கின்றன. இந்த ஊரலு இளைஞன், அதாவது புஷ்பராயா சுகன் என்கின்றவரும் மன அழுத்தத்துக்கு ஆளாகி ஆளாகி யோசித்து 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 கடைசியிலே உயிரே பிரிந்து விட்டது. அவருடைய உயிரே பிரிந்து பொடியாகத்தான் இப்பொழுது ஊரளவுக்கு வரப்போகின்றார். பெற்றோர்களுடைய நிலைமையை பார்க்க போகின்ற போது பயங்கரமாக வேதனையாக இருக்கின்றது. அதை விட கனடாவில் நடந்த சம்பவம், கடந்த வருடம் பூங்காக்குள்ள ஒரு பொடியை கண்டுபிடித்தார்கள். அதுவும் ஒரு 24 வயது மதிக்கத்தக்க இளைஞன், நல்ல திடகாத்திரமானவன், நல்ல படியன். அவன் பூங்காக்குள்ள படுத்திருந்தவனாம். படுத்திருந்தவன டெட் பொடியாக கண்டெடுத்தார்கள். நாங்கள் செய்தி வழி காது வழியாக கேட்டோம். என்னென்று பார்த்தால் இவர்கள் விசிட்ட விசா என்ற இதுல வந்து கனடாவுக்கு கொடுத்ததுதான் 2 வருஷங்களுக்கு முதல்.
ஏஜென்ட்டுகள்கிட்ட காசுகளை அள்ளி கொடுத்து கோடிக்கணக்காக கொடுத்து வீடுகளை மீட்டர் வட்டிகளுக்கெல்லாம் வேண்டி வீடுகள் எல்லாம் வைத்து அங்கே வட்டி பணத்துக்கு கொடுத்து போட்டு இங்கே வந்திருக்கிறார். அது நான் நினைக்கிறேன் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பையன் நினைக்கிறேன். வந்து இங்கே தொழில் இல்லை. இவ்வளவு பேரும் வந்தால் இங்கே தொழில் கொடுக்கிறது. அப்போ அதுக்குள்ள தொழில் இல்லை, ஒரு குறை ஊதியங்கள் இல்லை, சரியான வேலை வாய்ப்பு இல்லை, விசாக்கள், லோயருக்கு காசு, அது இதண்டு பெரிய இது. அங்கே நிற்கிற மாதிரி நீங்கள் நினைச்சு கொண்டு இங்கே ரங்கேலாது ராசா. அங்கே சுதந்திரம், உங்களோட தாயகம் சுதந்திரம். நெச்சேரம் மோட்டார் சைக்கிள் எடுக்கலாம், நெச்சேரம் போகலாம், ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணலாம், படங்கள் பார்க்கலாம். வீட்டை போனோன்னு அம்மான்ற கையால் சாப்பாடு 5 கறியோட மணி ஆடம்பரமாக வாழலாம். அந்த நெப்பில் இங்கே வந்து இறங்கினா இங்கே ஒரு புதிய உலகம், புதிய தேசம், எல்லாரும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு வேறொரு உலகம். அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு போயிருக்கிற மாதிரி தான். உங்களை நீங்கள் கட்டமைக்கணும். கொஞ்ச நாளைக்கு உறவுகள் உதவி செய்வார்கள் விடுறதுக்காக. ஆனால் தொடர்ந்து நீங்கள் உறவுகளை நம்பிக்கொண்டிருக்கிறா தானே, நீ தான் ஓட வேணும் ரேஸில். உன்னால் ஓட இல்லாட்டிக்கு உனக்கு பிரச்சனை வரும். கிரெடிட் கார்டு கட்ட வேணும், கார்கள், வாகனங்கள், வீட்டு வாடகைகள், உணவுகள், போக்குவரத்து, ஆடை அணிகலன்கள், வீட்டு கிடப்புறது, கடன் காசு கொடுக்குறன்றது எல்லாமே சுமையாக குமியும். அப்போ உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். அப்படி அந்த பையனுக்கும் வந்து வீட்டில் போய் கத்திருக்கிற காசுகளை தாங்கோ, வட்டிக்கு தாங்கோ, அதோ இதோ ஒன்று. அங்கேயும் பொம்பளை பிள்ளைகளும் இருந்திருக்கணும். அப்போ இவனுக்கு அதை யோசித்து யோசித்து என்னடா வேலையும் கிடைக்குது இல்லை. உண்மையாக சொல்கிறேன், வந்த உடனே வேலைகள் பல பேருக்கு கிடைக்கல. கிடைச்சதும் கனவேர் கூட்டி கொண்டு போட்டு சம்பளமும் கொடுக்கல. அதை அந்த கதையை நான் சொல்ல போறேன். அப்போ யோசித்து அவன் யோசனையிலேயே ப்ரெஷர் கூடி பூங்காவில் படுத்திருந்தவன் செத்து விட்டான். பாருங்க, மன அழுத்தத்துக்கு பூங்காக்கள் அங்கே இங்கே என்று திரிந்தால் அங்கேயும் வந்து தனிமை வாட்டி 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 பலருடைய உயிர்களை பறித்திருக்கிறது. இது நான் அறிந்த செய்தி இங்கே கனடாவிலே. அதை விட அதற்கு முந்தைய வருடங்களில் நடந்ததாம் நான் அறிந்த விடயம். ஒரு தமிழ் பையன் வீட்டிலே வந்து அவருடைய அக்கா வந்து அழைத்திருக்கின்றார். ஆனால் வட்டி காசு 1 கோடி அந்த ஏஜென்ட்டுகளால் வந்திருக்கார் போல 1 கோடிக்கு மேலே. ஆனால் இவனால் உழைச்சதை கட்ட முடியல. நெடுகலும் டார்ச்சர், காசு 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 என்று அவன் தூக்கு போட்டு விட்டான். அது ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்னர் நடந்ததாக நான் கேள்விப்பட்டிருந்தேன். இப்படி பல இடங்களில் பல சம்பவங்கள் நடைபெறுகின்றன. நான் உங்களுக்கு சொல்லுகின்ற விடயம் என்னென்றால், பிள்ளைகளே, உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகணுமெண்டா போங்க, அதுவும் பாதுகாப்பான முறையில் போங்க. சரியா? கோடிக்கணக்கான இப்ப இருக்கிற காலத்துல நீங்கள் எவ்வளவு கோடிக்கணக்கான காசை கொட்டி அங்க போனா அதுக்குரிய வேலை வாய்ப்பு முந்திய மாதிரி இல்லை. அதை விட அவலத்தையும் நீங்க கடன்ல போறீங்கண்டா, வட்டி கெடுத்து வீடு வச்சு போறீங்கண்டா, அங்க போய் நீங்க ரங்கி ஒரு மாதம் உழைச்சா ரூம் ரெண்ட் கட் கொடுக்க வேணும், சாப்பாடு, அடுத்தது வந்து போக்குவரத்து, ஆடை, உங்களோட சுகாதார வசதிகளோட, அதுக்கு பிறகு மேலதிகத்தை தான் நீங்கள் மிச்சம் பிடிச்சு கேஸ்க்கு கொடுக்க வேணும் லாயருக்கு. அதை விட நீங்கள் வந்து என்ன செய்ய வேணும், வீட்டுக்கு அனுப்பணும் பாவங்கள், அங்கேயும் உங்களை பார்த்து கொண்டுங்கள். அதை விட வட்டிக்கு கட்ட வேணும் வட்டி பணங்கள். இப்போ இவ்வளத்தையும் கால்குலேட் பண்ணால் நீங்கள் எடுக்கிற மாத சம்பளம் உண்மையாகவே காணாது, யூரோப்பிலையும் சரி வெவ்வேறு நாடுகள்லையும் சரி. அப்போ என்ன நடக்கும்? ஏண்டா வந்தம் என்றிருக்கும். பிறகு போகாம நிற்பீங்கள். கடன் கோடி 1 கோடி கடன் அண்டா என்னண்டாப்பா போறது? ஆகவே நின்று உழன்று உழன்று மன அழுத்தத்துக்குள்ள டிப்ரெஷனுக்குள்ள ஏற்பட்டு அப்படி அரவாசிக்கு மண்டை தட்டும், அரவாசிக்கு வந்து உயிர் போகும், அரவாசி சூசைட்டுக்கு வந்து அட்டன் பண்ணும். அப்போ இதுதான் நடக்கிற யதார்த்தமான நிலை. இன்றைய நாட்களில் தேவை இருந்தால் மட்டும் வெளிக்கிட்டு போங்க. அப்பன் போனாலும் சரி, தேவையில்லாமல் போனாலும் நான் உழைப்பேன் என்ற முயற்சியில போங்க. நான் எப்படியாவது பிறண்டடித்து உழைப்பேன் என்கின்ற முயற்சியில போங்க. அதை விட கோடிக்கணக்காக செலவழித்து போகாதீர்கள், வட்டிக்கு வாங்கி போகாதீர்கள் முகவர்களுக்குள்ளால. அதை விட போலி முகவர்களை நம்பி இந்த ரஷ்யாக்கள் அதுகள் இதுக்கள் பெலரூசுகளுக்கு அதுக்கால போய் அன்றைக்கும் ஒரு படியன் கிளிநொச்சி படியன் சேர்த்திருக்கான். அதுக்கு முதலும் ஒரு முல்லைத்தீவு படியன் இறந்திருக்கிறார். என்ன ஒரு தேவையில்லாத வேலை இப்படி நடந்து போய் வெளியில கையெடுத்தாலே விரைச்சு போயிடும். உங்களுக்கு அந்த நாடுகள் இந்த கிளைமேட் தெரியாது, அந்த நாட்டுக்கு ஜாக்கெட் தெரியாது, என்ன போடணும் என்ன விண்டர் ஷூ போடணும்னு தெரியாது, எத்தனை கிலோமீட்டர் நடக்கணும்னு தெரியாது, எல்லையில் இருக்கிற இராணுவம் சுட்டு விடுமான்னு தெரியாது, பிடித்து அனுப்பி விடுவானான்னு தெரியாது. போலி வாக்குறுதிகளை நம்பி லட்சக்கணக்கு கோடிக்கணக்கை கொடுத்து வலிக்கிறீங்களா? அப்பன் எவ்வளவு ஒரு அறிவா அந்த 18 வயதண்டா யோசிக்கக்கூடிய இளைஞன் ஜோதி என்று சொல்றது. நீங்கள் புத்தி இல்லாமல் இவ்வளத்தையும் கொடுத்துட்டு போறதுக்கு அங்கே இல்லாமல் நீ இப்போ எல்லாம் வெட்டி புடுங்க முடியாது. நீ ஒரு பெரிய செலவு இல்லாம உன் சொந்தக்காரன் ஸ்பான்சர் பண்ணி விடுறான், அல்லது ஒரு உண்ட திறமையால நீ உழைத்து போகின்றாய், காசுகளை சேர்த்த சேமிப்பு பணங்கள்லேருந்து போகிறாய், உனக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கு, போனா உழைத்து நான் நல்லா முன்னேறுவேன், அடிய நடிப்பேன் என்றா நீ வழிக்கிடு. அதுக்கு யாரும் தடுக்க போறையில. ஏன்னா சில பேர் நினைப்போம் நீங்கள் போய் நின்று கொண்டு மெட்டாக்களை வரவன், அப்படி இல்லை பெண் பாருங்கள். எல்லாருக்கும் இது வந்து ஒவ்வொருவருக்குரிய நாடு அல்ல. கனடா ஒருவருக்குரிய நாடு அல்ல, அமெரிக்கா ஒருவருக்குரிய நாடு இல்லை, யூரோப் ஒருவருக்குரிய நாடு இல்லை. யாரும் பெறலாம், ஆனால் தாக்கு பிடிக்க வேண்டுமே, அந்த பொருளாதாரங்களை நீங்கள் ஏர்ன் பண்ண வேணுமே, தன்னம்பிக்கையை வளர்க்க வேணுமே, அதை செய்ய வேணும். அதை விட இன்னும் ஒரு விஷயம், இந்த கனடாவில் பல பல பேர் டிப்ரெஷனில் இந்த விசிட்ட விசாவில் வந்தாக்கள் என்னென்னா, கன பேர் வந்துட்டாங்க வேலை வேலை என்று தமிழ் கடையை நோக்கி போனவங்க. தமிழ் ரெஸ்டாரண்ட், தமிழ் இடங்கள், தமிழ் ரெனோவேஷன்ஸ், மற்றது வெவ்வேறு இடங்களுக்கெல்லாம் தமிழ் ஆட்கள் ஹே பண்ணி ஓகே வந்து கேட்குறான் தான். இவ என்ன செய்யணும், கனடாவில் ஒரு அடிப்படை சம்பளம் 17 டாலருக்கு மேல், 17 டாலர் சராசரியாக வச்சுக்கொள்வோம். அதையாவது கொடுக்கல. சரி, கனவேர் 15 டாலர்ஸ் கொடுத்து கொண்டிருந்தவங்க அதையும் கொடுக்கல. இப்போ விசிட்ட விசாவில் வந்தவன் எடுத்து 8 டாலர் அடிமாட்டு சம்பளத்துக்கு நீங்கள் வட்டிவா கிரியக்கணும். இது கொடுத்தவே யார் யாருன்னு நீங்கள் பார்த்து கொண்டிருக்காங்களுக்கு தெரியும். கொடுக்காம வடிவா உரிய முறையில் கொடுத்தவைக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும். இந்த பதிவை பார்த்து மற்றவருக்கு பகிருங்கள், அப்போ தான் உண்மை முகம் தெரிய வரும். 8 டாலர் கேவலம் கெட்ட வேலை $5 கூட ஒரு படி எனக்கு கொடுத்துருக்கிறான். எனக்கு வந்து சொன்னவன், அண்ணா $5 என்ன சாப்பிட வேணும் அண்ணா, ஷேர் ரூமில் இருக்கிறோம்னா பரவாயில்லை, 300 ரூபா 400 ரூபா கொடுக்குறோம் 3 பேர் இருந்து. ஆனால் சாப்பாட்டுக்கு வழி இல்லையேன்னா இவ்வளோ பஸ் எடுத்து போடுறேன்னா பஸ்ஸுக்கு 500 ரூபா ஒரு 5 ரூபா போட வேணும், பிறகு விரைக்கு 5 ரூபா வேணுமென்னா செலவுக்கு. ஆனால் சாப்பாட்டுக்கு ஒரு 30 ரூபாய் நாளுக்கு வந்தால் கூட சாப்பாட்டுக்கு ஆத்தான் என்ன போகிறேன் என்று உண்மையாக கண்கலங்கி சொல்லியிருந்தவன். எனக்கு இந்த தமிழ் பிஸ்னஸ் மேன் இப்படி 5 ரூபா அடிமாட்டி சம்பளத்துக்கு கொடுத்தாக்களை நெக்க உடனே என்ன செய்யணும் என்று எனக்கு தெரியாமல் இருந்தது. எனக்கு ஏன் அப்போ எல்லாம் அந்த எனக்கு கதையை கதைக்கவே விருப்பம் இல்லை. 8 ரூபாக்கு படியல் தரவழிக்கு 8 ரூபாக்கு சம்பளம், ஏன் நிறைய 10 ரூபா $10க்கு கொடுக்குறீங்க கனடாவை கொடுத்த நீங்கள். ஆனால் அதுக்கும் நீங்கள் சம்பளம் கொடுக்காத ஆட்களையும் எனக்கு வந்து சொன்னவங்கள் அண்ணன் எப்படி என்று நான் நேரடியாக அனுபவித்த சம்பவம். நான் இங்கே இருக்கிற ஒரு தேநீர் சாலைக்கு விடியவில் போய் ஒரு மசாலா கோப்பியை வாங்குறேன். நான் வடையும் வாங்கி சப்பினால் முதல் வந்த புதுசுல பஸ்ஸில் போக ஒரு இதமாக இருக்கும். இப்போ நான் அந்த கடைக்கு போயிட்டு காலமே 7:45 அப்படி இருக்கும், பனி குளிர். நான் மசாலா இப்போ 2 பேர் 1.75 வருடத்துக்கு முன்னே கதை போய் கதவை இழுக்க போகிறேன். ஒருத்தன் அங்கே இருந்து இந்த நடபாதை மாதிரி இருக்கும், அங்கே அந்த கடையின் மறுமுனை ஓடி வாரான் ஒரு சின்ன பையன், ஒரு 21 வயது வரும், ஜக்கெட்டோட ஜீன்ஸை பார்த்தேன், பெயிண்டிங்கள் அதுகள் ஏதோ அப்புன்னு இருக்குது, ஷூ அந்த செய்கிற ஒரு தடிப்பான ஷூ, ஒரு சரியில்லாத ஜக்கெட்டோட ஓடி வந்தான். ஓடி வந்து கேட்டான், அண்ணா எனக்கு ஒரு டீ வாங்கி தாங்க அண்ணா. உண்மையாக சொல்கிறேன், மண்டை கவலாமல் இருக்குது, மண்டை விரைச்சு போச்சுது. என்னடா தம்பி ஏன்டா ஆண்டு நான் கேட்டேன், அப்படி கேட்கக்கூடாது ஏன்டா அண்ணன் என்ன ஒரு ரெனோவேஷன் வேலைக்கு, ரெனோவேஷன் உங்களுக்கு தெரியும், அந்த இங்கே வந்து வீடுகளை வந்து மறுசீரமைக்கிற வேலை, அந்த ரெனோவேஷனுக்கு வந்த புதுப்படியில் கூட்டி கொண்டு போனவையாம். கூட்டி கொண்டு போயிட்டு ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு அப்புறம் சம்பளங்கள் கொடுப்பாங்க, சில பேர் ஒவ்வொரு நாளும் கொடுப்பாங்க. கூட்டி கொண்டு போனதாம், சம்பளம் கொடுக்க இல்லை ஒவ்வொரு நாளும். அவனை இந்த இடத்துல வெயிட் பண்ண சொல்லி இன்றைக்கு 3 நாள் அலக்கழிச்சு கொண்டிருக்கார். இன்றைக்கு 3ஆம் நாள் என்ன வாரன் அடிக்கடிக்க தூக்குறான் இல்லை, இதில் நிற்க சொன்னவன் நான் இதில் நில்லுங்க வந்து தருவேன்னு சொன்னோன்னு குளிருக்குள்ள அந்த படு பாவி பாவப்பயல் அந்த பாவப்பட்டு ஜென்மம் காத்து கொண்டிருக்குது. அடே 10 ரூபாக்கு 8 ரூபாக்கு தாண்டா வேலையை கூட்டி கொண்டு போனீங்க. மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது எல்லாரும் இல்லை, எல்லாரும் இல்லை, அதான் சொல்றேன். கூட்டிக் கொண்டு போனவனுக்கு மனமுறுத்தும் தானே. அந்த 10 ரூபா 8 ரூபா கூட்டி கொண்டு போனீங்கள், அவனும் ஏதாவது டிக்கெட் செலவோடையோ இல்லாட்டிக்கு ஏஜென்ட்ட கொடுத்து வந்திருப்பான்டா, சாப்பிட வேணும் இல்லடாப்பா, இது குளிருக்குள்ள ஒரு வீடு வாடகை கொடுக்கணும் இல்லடாப்பா. நீ காசை கொடுத்தா தான் ஏடாப்பா அவன் ஏதாவது ஒன்று கொண்டே கொடுப்பான், வாடகை கொடுத்தா தான் ஏடா. இல்லை வீட்டை விட்டு கிளைச்சு அவன் இந்த குளிருக்குள்ள போய் பூங்காக்கள் இல்லடா படுத்து செத்து போயிடுவான் பரதேசி பயிர்களே. சாப்பாடுக்கு ஒரு தேத்தனைக்கு வழி இல்லாமல் அவன் வந்து என்னட்ட ஓடி வாரான். அண்ணன் ஒரு டீ வேண்டித்தான். நான் டீ வேண்டி கொடுத்து போண்டா வேண்டி கொடுத்து, வாய்ப்பழம் வேண்டி கொடுத்து போட்டு, சாப்பாடு வேண்டி கொடுத்து போட்டு, என் பொக்கெட்டுக்குள்ள கை போனது. நான் அவனுக்கு டொலர் ஒரு 20 டொலரை கொடுப்போமோ இல்லை 50 டொலரை கொடுப்போம்னு மன எடுத்து கொடுப்போமோன்னு வெளிக்கிட்டு கை நிப்பாட்டி போட்டது. வேண்டாம், சாப்பாடு நிப்பாட்ட. ஏனென்றால் அப்பத்தான் அவர் இதை ஒரு சாதகமாக பயன்படுத்தி மற்றாக்கட்டையும் கேட்கக்கூடாது. எப்படியா தண்டிச்சு அவர்கிட்ட காசை வாங்கணும். அதை விட வேலைக்கு இன்னும் ஒரு வேலைக்கு போக அவருக்கு உத்வேகமாக இருக்கும். டொலரை கொடுத்து பழக்கினமெண்டா அப்புறம் அது பழக்கமாகிடும். அது ஒரு துக்ககரமான சம்பவம். எங்களோட தமிழ் ஆக்கள் எல்லாரையும் கூட சொல்லல, முதலாளிகள் என்ற போர்வையில் 8 ரூபா 10 ரூபா அடிமாட்டு 5 டாலருக்கு வேலையை கொடுத்து அவன் எல்லாம் அவ்வளவு டிப்ரெஷனில் தெரிஞ்சவங்கண்டு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அப்படி சேமித்த காசு இருக்கல்ல, இந்த டாலர் இருக்கல்ல, உங்கள்கிட்ட நிற்காது. நான் அடிச்சு சொல்லுவேன். அது எல்லாத்தையும் இந்த அவன் கவலை ஒரு டீக்காக அந்தரிச்சதை பிரபஞ்சம் பார்த்து கொண்டிருந்திருக்கும். நீ எவ்வளவு உழைச்சி இப்போ என்ன ஆடம்பரமா பவுசா தெரியலாம், எப்போ புடுங்குமன்றதை நீ பார். அது ஒரு கதை. அடுத்து என்ன ஒரு விஷயம், சரிதானே? நான் ஒரு பல் தேசிய ஒரு அங்காடிக்கு போகிறேன். போயிட்டு உள்ளுக்க போக எந்த பண்ண முன்னம், சரிதானே, ஒரு கார் ஒன்று நிற்குது. தமிழாள் வந்தாக்கும் அந்த சாமான்களை வேண்டி கொண்டு, நோஃபில்ஸ் என்ற ஒரு கடை, சாமான்களை வேண்டி கொண்டு தள்ளு வண்டியில் கொண்டு வந்து டிக்கிக்கு ஏற்ற போகிறார். அப்படி ஏற்றுற நேரம் இன்னும் ஒரு 48 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் இப்போ தான் விசிட்ட விசாவில், அப்போ நான் இப்போ சொல்கிறது 1.75 வருஷத்துக்கு முதல் விசிட்ட விசாவில் வந்திருக்கிறார்களோடக்கு ஓடி போய் அந்த டிக்கிக்கு சாமான ஏற்றுறாருல, ஏற்றுறவரை போய் கேட்குறார், அண்ணன் ஒரு வேலையுமே இல்லை என்ன, வீட்டை மனுஷி பிள்ளைகளையும் நான் ஃபேமிலியாக விசிட்ட விசா போட்டு வந்திருக்கிறேன் போட, ஒரு வேலையும் இல்லை என்ன, தேடி தேடி களைச்சு போனோம், இந்த சாமான வேணுமென்ற நான் ஏற்றி ஏற்றி ஹெல்ப் பண்ணுறேன்னு எனக்கு ஏதாவது கொஞ்சம் காசு தாங்க. எவ்வளவு பரிதாபம். கனடான்ற பிராண்ட் நேமை பார்த்துட்டு, கனடாவில் விசிட்ட விசா கொடுக்குறான்னு பார்த்துட்டு அள்ளு கொள்ளைய ஏஜென்ட்ட கோடிக்கணக்கான காசை கொடுத்து வீட்டை ஈடு வச்சு வீட்டை விற்று காணியை விற்று அதை விட பொருள் நகைகள் ஈட்டிய எத்தனையோ வருட காலமாக கஷ்டப்பட்டு உழைச்சி ஈட்டிய நகைகளை எல்லாம் ஈடு வைத்து விற்று வங்கியிலையும் வட்டி கெடுத்து மீட்டர் வட்டி கெடுத்து வந்து இங்கே என்ன தேடாப்பா அள்ளி எடுக்க போறீங்க? <laughs> நான் என்னத்துக்கு சிரிப்போட சொல்றேன்டா, முதல் இருக்கிறவனை பற்றி கேளுங்க. அங்க கடன் இல்லாம வாங்க, இந்த கடனை உழைச்சு எப்படி கொடுக்குற டெக்னிக்கோட வாங்க. அப்படியே குடும்பம் குட்டியா வந்து இங்க என்னத்தை செய்ய, குடும்பமா வந்தா குடும்பத்துக்கு வீட்டு வாடகை வேணும். அப்ப உழைக்கிற எல்லாம் வீட்டு வாடகை போனா என்னண்ட ஐயா நீ சேமிக்கிறது கடனை கொடுக்குறது. இப்படி பல அவலங்களை நாங்கள் நேரடியாக கண்டு கொண்டிருக்கிறோம், கண்டோம். இப்பொழுது கொஞ்சம் நிலைமை சுமாராக வந்திருக்கிறது. யாரோ யாரோருக்கெல்லாம் வேலைகள் கிடைத்து ஒரு துறைகளுக்குள்ள போயிட்டாங்க. ஆனால் இந்த 1.5 வருஷத்துக்கு முதல் கண்ட காட்சிகள், ஒரு வருஷத்துக்கு முதல் கண்ட காட்சிகளும் கண்ட கோலங்களும் எனக்கு கவலையாக இருந்தது. பாருங்கள், அவர் இந்த சாமான ஏற்றி கொடுக்கறதுக்கு எவ்வளவு டாலர் கொடுப்பார்? சரி, பரிதாபத்தில் இந்த வேண்டாம் நான் ஏற்ற வேண்டாம் 5 டாலர் கொடுத்தா எத்தனை பேர் சாப்பிடலாம் வீட்டில்?
நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுல எங்கடா மிச்சம் பிடிச்சு நீ வீட்டில் கடன் அடைக்கிறது, வீட்டுக்கு அனுப்புறது, ஊருக்கு அனுப்புறது? இப்ப பாருங்க, சமீபத்திய காலங்களில் வந்து யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்குது? வீடுகள் விற்க போட்டிருக்கு கன நேரம், காணிகள், பெறுமதியான காணிகள் விற்க போட்டிருக்கிறது. வங்கிகளில் அடகு வச்ச நகையெல்லாம் போயிட்டுது. வட்டிக்கு போய் அவன் விரட்டி எத்தனையோ பேர் சூசைட் பண்ணி நிற்கிறான். வவுனியாவில் பதிவாக இருக்குது. வெவ்வேறு மாவட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மீட்டர் வட்டிக்கு பணம் வேண்டி கனடாவுக்கு போனதாலே எல்லாம் அந்த அவன் வீட்டுக்காரர் மகனுக்கோ வீட்டுக்காரருக்கு போய் தொல்லை கொடுக்க சூசைட் பண்ண சம்பவங்கள் எத்தனையோ பதிவாகி இருக்குது. ஆகவே நான் என்னத்தை இதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஜெர்மனியில காலமான 25 வயது பையனுடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும். புஷ்பராசா சுகன் அவர்களுடைய அதுபோல பல சோகங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இளைஞர்களே, யுவதிகளே, நீங்கள் கனவு காணுங்கள். ஒரு கனவு தேசத்துக்கு போய் நான் உழைக்க வேணும், முன்னேறணும், குடும்பத்தை பார்க்கணும், நல்லா வரணும்னு கனவு, அதை சரியான வழியில செய்யுங்கள். சரியான போலி முகவர்கிட்ட கொடுத்து ஏமாறாதீர்கள். நீங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த செலவும் இல்லாமல் எல்லா நாட்டுக்கும் போகலாம். உங்களோட திறமையை, படிப்பை வளருங்க, படிப்புல முதலிடுங்க, படியுங்க, வறுமையிலையும் படியுங்க. படிச்ச அப்புறம் என்னத்துக்கு வெளிநாட்டுக்கு பெற வேணும் காசு கொடுத்து? வெளிநாடே ஸ்காலர்ஷிப்பை தந்து கூப்பிடும். உங்க திறமையை வளர்த்தீங்கன்னா நீயே அப்ளை பண்ணி நீயே வரலாம். ஆஃபீஸில் வந்து ஆஃபீஸில் உழைக்கலாம். ஏன் முகவருக்கு கொடுக்கணும்? ஏன் வட்டி பணம் கொடுக்கணும்? வீட்டை விற்கணும்? ஆகவே நான் சொல்லுகின்ற, பார்த்து கொண்டிருக்கிற எந்த நாட்டில் பார்த்தாலும் நீங்கள் முதலிடுவதாயின் பிள்ளைகளுக்கு கல்வியில முதலிடுங்க. கல்விக்காக எவ்வளவும் செலவழியுங்க. கல்வியை கூட்டு கொடுங்க. அது பிறகு வந்து எல்லாம் செய்யும். அப்படி இல்லை நான் போய் வெளிநாட்டுக்கு போய் உழைக்கணும்னா போலி முகவர்களால் போகாதீங்க. அதிகளவு வட்டிக்கு பணத்தை வாங்காதீங்க. காணியை விற்று வீட்டை விற்று ஈடு வச்சு வராதீங்க. அப்படி அள்ளி எடுக்க முடியாத காலத்துல இருக்கு. வாழ்றதே கஷ்டம். அன்றாடம் திண்டு குடிச்சு பிரயாணத்துக்கு செலவு, எல்லாத்துக்கும் செலவு, வாடகையை பார்க்கறதுக்கே காணாது. இதுக்குள்ள நீங்க வந்தோன்னு அள்ளி எடுக்கி புடுங்கி வட்டியே கொடுக்கலாது, புறம் என்னன்றா முதல்ல கொடுக்குறது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது எங்களோட சமூகத்தை நல்வழிப்படுத்துகிற பதிவு. நான் சொல்ல வேண்டியெல்லாம் சொல்லிட்டேன். மிகவும் பதிவை நீளமாக்க விரும்பல. நீங்களே விழிப்புணர்வு அடைந்து கொள்ளுங்கள். அதை விட விழிப்புணர்வு அடைவதற்காக பகிருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். யூடியூப் தளத்துக்கு சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை பிடி தாட்டி விட்டால் உங்களுக்கு வேறு பதிவுகளும் வந்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.